இயேசுவின் ஆன்மீகம் படைப்பு ஆன்மீகம், மரியாளின் ஆன்மீகம் படைப்பு ஆன்மீகம். பிரியமானவர்களே, படைப்பு ஆன்மீகத்தை நாம் ஏன் நேசிக்க வேண்டும்? படைப்பு ஆன்மீகத்தை நாம் நமது வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும். ஏன்? ஏனென்றால் மிக முக்கியமான இரண்டு நபர்கள் நமது வாழ்விலே நாம் வணங்குகின்ற தெய்வங்களுடைய ஆன்மீகங்களும் படைப்பு ஆன்மீகம்தான். இயேசுநாதருடைய வாழ்வே ஒரு படைப்பு ஆன்மீகம்தான். மரியாளின் ஆன்மீகமும் படைப்பு ஆன்மீகம்தான். இயேசுநாதருடைய படைப்பு ஆன்மீகத்தை நாம் புரிந்து கொள்ள மூன்று டெக்ஸ்ட், மூன்று மேற்கோள்களை நான் விவிலியத்திலிருந்து உங்களுக்கு காட்ட ஆசைப்படுகின்றேன். இந்த மூன்று மேற்கோள்கள், இந்த மூன்று டெக்ஸ்ட் இயேசுநாதருடைய படைப்பு ஆன்மீகத்தை முன்மொழிகின்றன, அத்தாட்சியாக இருக்கின்றன. முதலாவது டெக்ஸ்ட் லூக்காஸ் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். இயேசுநாதர் பிறந்திருக்கிறார். அமைதியான இரவு. அப்பொழுது திடீரென்று வானதூதர்கள் தோன்றுகிறார்கள். அவர்கள் சொல்வது, அஞ்சாதீர்கள், படைப்பிற்கெல்லாம் மாபெரும் நற்செய்தியை நாங்கள் அறிவிக்கின்றோம். இன்று தாவீதின் ஊரிலே பெத்லகேமிலே மீட்பர் பிறந்துள்ளார். தெளிவான இறைவார்த்தைகள், படைப்பிற்கெல்லாம் மாபெரும் நற்செய்தி. மனிதருக்கு மட்டும்தான் செய்தி அல்ல, படைப்பு. படைப்பிலே மனிதன் உள்ளே வருகிறான், உள்ளே வந்து விடுகிறான். தனிமையான சொல்லால் குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இன்க்ளூஷன். விவிலியத்தின் தொடக்கத்திலேயே, புதிய ஏற்பாட்டின் துவக்கத்திலேயே ஆண்டவராகிய இயேசு யாருக்காக வந்தார் என்று தெளிவாக தெரிந்து கொண்டோம்.